பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய லாரி உரிமையாளர்களே, கடந்த காலங்களில் வாழ்வா சாவா என்று லாரி உரிமையாளர்கள் செத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே, குறிப்பாக கர்நாடக மாநிலத்திலே border check post, Jalgi border check போஸ்டிலும் அத்திப்பள்ளியிலும் வரலாறு காணாத லஞ்சத்தை வாங்கி லாரி உரிமையாளர்களுக்கு தொந்தரவு கொடுப்பது அனைவரும் அறிந்ததே. 10 ஆண்டுகளாக முயற்சி செய்து வருகிறோம். ஆனால் அதற்கு ஒரு சரியான இப்பொழுது நேரம், தருணம் கிடைத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், தென் மாநிலத்தில் இருக்கின்ற பார்டரில் எந்த RTO border check போஸ்டும் அகற்றப்படவில்லை. அதன் காரணமாக 15ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் இப்பொழுது RTO border check போஸ்டை அகற்றுவதாக உறுதி பூண்டு அவர்கள் அகற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திரு பட்னவிஸ், முதல் மந்திரி மகாராஷ்டிரா மாநிலம், அவர் அறிவித்திருக்கிறார். எனவே 15ஆம் தேதி இந்த border check post அகற்றுவதாக அறிவித்த உடனே, அதே போல ஆந்திர பிரதேசத்தில் அகற்றி ஒரு ஆண்டு ஆகிவிட்டது. எப்பொழுது இந்த மகாராஷ்டிரா border check post அகற்றிய உடனே நம்முடைய கர்நாடக மாநிலத்தின் border check post அகற்றப்பட வேண்டும். தென் மாநிலத்தில் இருக்கின்ற தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, கேரளா அனைத்து மாநிலங்களிலும் அகற்றப்பட வேண்டும் என்ற சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவேதான் இதையெல்லாம் நன்றாக சிந்தித்து சரியான தருணத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தோம். மகாராஷ்டிரா border check post அகற்றிய உடனே கர்நாடக பார்டர் செக் போஸ்டுக்கு என்ன வேலை? எல்லாம் டிஜிட்டல் மயமாகிவிட்டது. பர்மிட், RC, driver licence அனைத்தும் டிஜிட்டல் மயமாக ஆக்கப்பட்டுவிடு. இப்பொழுது ஏன் நீங்கள் அதை பார்டர் செக் போஸ்டை அகற்றுவதில்லை? எனவேதான் இதையெல்லாம் நன்றாக சிந்தித்து Federation of Karnataka Lorry Owners and Agent Association மற்றும் சிம்டாவில் ஒரு யோசனை செய்து கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற பார்டர் செக் போஸ்டை உடனடியாக அகற்றியே தீர வேண்டும், அனைத்து பார்டர் செக் போஸ்டையும். அதன் காரணத்துடன் டீசல் விலை 5 ரூபாய் இந்த 6 மாதங்களிலே உயர்த்தியிருக்கிறார்கள். இது கர்நாடக மாநிலத்தில் இருக்கின்ற வாகனங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து இந்தியாவில் இருந்து கர்நாடக மாநிலத்துக்கு வரும் அனைத்து வாகனங்களுக்கும் இது மாபெரும் இழப்பு. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து ஒரு நாளைக்கு 20,000 வண்டிகளுக்கு மேல் கர்நாடக மாநிலத்தை அனைத்து மாநில வண்டிகளும் 40,000 50,000 வாகனங்கள் கடந்து செல்லும் பொழுது, இந்தியாவிலேயே டீசல் விலை குறைவு என்ற காரணத்தை இருப்பதன் காரணமாக அனைத்து லாரி உரிமையாளர்களும் சிறிது மூச்சு விடும் தருணம் இருந்தது. அதையும் இந்த கர்நாடக அரசும் 5 ரூபாய் 50 பைசா உயர்த்தியதன் காரணம். ஆகனால் அதையும் இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்திலே சேர்த்திருக்கிறோம். மூன்றாவதாக ஃபிட்னஸ் 9 ஆண்டுகள் கழித்த வண்டிகள் வரும்பொழுது அதற்கு 13,000 15,000 கொடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் தாக்கீது அனுப்பியிருக்கிறது. அதை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல கர்நாடக மாநிலத்திலே இந்தியாவிலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி சாலைக்கு வண்ணம் பூசி 18 இடங்களிலே சுங்க வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை உடனடியாக அகற்றியே தீர வேண்டும் என்ற எண்ணத்தில் அதையும் இந்த போராட்டத்தில் வைத்திருக்கிறோம். குறிப்பாக கோயம்புத்தூரில் கூட இந்த L&T state government check post அமைத்திருக்கிறது. பல கோடி ரூபாய் வசூல் செய்து இதுவரை அதை அவர்கள் விடவில்லை. இது போல எங்கெங்கு இந்த தென் மாநிலத்திலே இது போல மாநில அரசாங்கத்தின் சாலைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் அகற்றியே தீர வேண்டும் என்ற எண்ணத்திலே முதற்கட்டமாக கர்நாடக மாநிலத்திலே நாங்கள் போராட இருக்கிறோம். எனவே இதையெல்லாம் மனதில் எடுத்துக்கொண்டு லாரி உரிமையாளர்களை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக சங்ககிரி லாரி உரிமையாளர்கள், திருச்செங்கோடு போன்ற இடங்களில் இருக்கின்ற லாரி உரிமையாளர்கள் தயவு செய்து 14ஆம் தேதி இரவு வர வேண்டாம் என்று உங்களுடைய சங்கத்திலிருந்தும் சொல்லியிருக்கிறார்கள். தமிழக லாரி உரிமையாளர் சங்கத்தின் சேர்ந்த தலைவர் திரு தன்ராஜ் அவர்கள் மிக அருமையாக பேசி எந்த காரணத்தை கொண்டும் லாரி உரிமையாளர்கள் வெகுவாக பாதிக்கப்படுவது தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள், எனவே யாரும் கர்நாடக மாநிலத்திற்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவித்திருக்கிறார். அதே போல அனைத்து இந்தியாவிலேயே அனைத்து மாநிலங்களில் இருந்து இந்த டீசல் உயர்வு கடுமையாக இருக்கிறது, எனவே நாங்கள் யாரும் கர்நாடக மாநிலத்திலே 14ஆம் தேதி இரவு முதல் வண்டிகளை அனுப்புவதில்லை என்று தீர்மானித்திருக்கிறார்கள். தயவு செய்து கர்நாடக மாநிலத்திற்கும் லாரி உரிமையாளர்கள் மிகவும் கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே தயவு செய்து பார்டரில் கர்நாடகத்தில் எந்த வாகனமும் 14ஆம் தேதி இரவு நுழைய வேண்டாம் என்று நீங்கள் அறிவுறுத்துவதுடன் எந்த வாகனம் கர்நாடக மாநிலத்திலே நுழைய கர்நாடக மாநில லாரி உரிமையாளர்கள் மிகவும் கடுமையாக தீவிரமாக அவர்களுடைய வண்டிகளை நிறுத்தி போராடி கொண்டிருக்கும் பொழுது தாங்கள் அதன் மூலமாக வண்டிகள் ஓட்டினால் பல விபரீதம் ஏற்படும் என்று தமிழக லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் தன்ராஜும் அறிவித்திருக்கிறார். எனவே இதையெல்லாம் நீங்கள் மனதில் எடுத்துக்கொண்டு தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன், கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். எப்படி இந்த கேஸ் டேங்கர்கள் ஓடக்கூடாது என்று கர்நாடக மாநிலத்தில் கேட்டவுடனே அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், ஆங்காங்கே வண்டிகளை நிற்க வைக்க சொல்லி.
தயவு செய்து அன்பு கூர்ந்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் நண்பன் தம்பி போல் வாழ்கிறோம். எனவே இதையெல்லாம் நீங்கள் மனதில் எடுத்துக்கொண்டு சென்னையில் துறைமுகத்தில் இருந்தாகட்டும், தூத்துக்குடி துறைமுகமாகட்டும், அதே போல ஆந்திரா துறைமுகமாகட்டும், மங்களூர் துறைமுகமாகட்டும், எங்குமே தயவு செய்து எந்த மாநிலத்தை சேர்ந்த வண்டிகளும் 14ஆம் தேதி இரவு கர்நாடகத்திற்குள் நுழைய வேண்டாம், நுழைய வேண்டாம், நுழைய வேண்டாம் என்று தாழ்மையுடன் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். எனவே வேறு ஏதாவது சங்கத்தை சேர்ந்தவர்கள் வாகனங்களை பிடித்தால் 112க்கு போன் செய்யுங்கள், போலீஸ் வரும் என்றெல்லாம் அறிவிக்கிறார்கள். எவ்வளவு முட்டாள்தனமான பேச்சு. எனவே இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தயவு செய்து வாழ்வா சாவா என்று லாரி உரிமையாளர்கள் மிகவும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே, குறிப்பாக அனைத்து மாநில லாரி உரிமையாளர்களை